ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதியில் இன்றைக்கான ப்ரொமோ நமக்கு வந்து விகாவோட ப்ரொமோ வரும் அப்படின்னு நல்லா நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். கண்டிப்பாக வரல. நியூ இயர் அதுமா கண்டிப்பாக விகாவோட ப்ரொமோ வரும் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி பேசிகிட்டு இருந்தது. இப்போ எதிரும் பார்த்தோம், இன்றைக்கி வரவே இல்லை. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மற்ற ப்ரோமோலாம் வருதுங்க, மற்ற ப்ரொமோலாம் வருது, பாக்கியலட்சுமி ப்ரோமோ வருது, எல்லாமே வருது, பாண்டியன் ஸ்டோர் ப்ரோமோ வருது. ஆனால் VikaMahanadi promo மட்டும் வரல. எல்லாம் கலக்க போவது யாரில் கூட வந்து மகாநதி ப்ரோமோ போடுங்க அப்படிங்கன்னு நம்ம விகா ஃபேன்ஸ்லாம் வந்து சொல்கிறதெல்லாம் வந்து இருக்குது. அது வந்து அவங்க பார்த்துருப்பாங்க. இருந்தாலும் நம்மளோட விகாவுக்கு ஒரு ப்ரோமோ விடவே இல்லை. நாளைக்கு வரும் அப்படிங்கிறது தான். கண்டிப்பாக நாளைக்கு வருமா, இல்லை குமரனோட ப்ரொமோவே விட்டுருவாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. குமரன் கங்காவுக்கு நல்லா போயிட்டுருக்கு இல்லையா, அதனால் வந்து அவங்க ப்ரொமோ விட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். விகாவோட ப்ரொமோ விட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஸ்பெஷலாக அவங்களுக்கு மட்டும் விட்டு அந்த மாதிரி எதிர்பார்க்குறோம். ஏதாவது பண்ணி விடுங்க டைரக்டர் சார் அப்படின்னு டைரக்டர் சார்கிட்ட தான் கேட்கணும். ப்ரொமோ செம்மையாக இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி கண்டிப்பாக நிஜமாவே இன்றைக்கி ப்ரொமோ வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோங்க. எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. கமெண்ட் செக்ஷன்லாம் பார்க்க முடிஞ்சது. ஆனால் வந்து வரல. நாளைக்கு வருமா அப்படின்னு சொல்லி தெரியல. நாளைக்கு கண்டிப்பாக வந்து குமரனோட இது வந்து ஒரு செக்ஷன் முடிஞ்சிடும். அதுக்கப்புறமா அதோட நின்றுமா அப்படின்றது தெரியல. ஏன்னா ஆஃபீஸ்க்கு வந்து நமக்கு வந்து கூப்பிட்ருக்காங்க இல்லையா, ஒரு பேப்பரில் சைன் போடாமல் விட்டாங்க சார், மேடம் கூட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கும் விஜய்கிட்ட சொல்லியிருக்காங்க. விஜய் கண்டிப்பாக கூட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இங்கே கதாநாயகன் ஷோ முடிஞ்ச உடனே எல்லாரையும் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு நம்ம ஆஃபீஸ் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லி காவேரியை கூட்டிகிட்டு போகிறாரா என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. கண்டிப்பாக அப்படி தான் இருக்கும். அந்த எல்லோ சுடியில் இருக்காங்க. அதே ட்ரெஸ் பார்த்தீங்களா, பிங்க்கு ஒரு வயலட் கலரில் வந்து டிஷர்ட் போட்டிருக்காரு நம்மளோட விஜய். அதெல்லாம் பார்க்க முடியுது. ஆனால் வந்து கண்டிப்பாக அவங்க ப்ரொமோ தனியாக வருமா அப்படின்னு சொல்லி தெரில. வந்தால் நல்லா தான் இருக்கும். ரொம்ப நாள் ஆச்சு. விகா ஃபேன்ஸ்லாம் கொஞ்சம் க வருத்தத்தில் இருக்காங்க. நீங்கள் கொஞ்சம் பார்த்து பண்ணி விடுங்க அப்படிங்கிறது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.